Let the world hear his word.
ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இராணுவ படை ஒன்று ஒரு நாட்டின் மீது போர் தொடுத்து அந்த நாட்டை கைப்பற்றியது. இராணுவ வீரர்கள் அனைவரும் அந்த நாட்டில் இருந்த மிகப்பெரிய கோவிலுக்குள் நுழைந்தனர். இராணுவ படையினர் அனைவரும் அந்த கோவிலுக்குள் சென்று அங்கிருந்த எல்லாவற்றையும் சேதப்படுத்தினர். அந்த கோவில் காப்பாளர் இராணுவ தளபதியிடம் ஒரு சிற்பத்தை காட்டி அதை மட்டும் சேதப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். கோவில் காப்பாளர் அவ்வாறு ஏன் சொல்ல வேண்டும், அந்த சிற்பத்தில் மட்டும் என்ன தனிச்சிறப்பு இருக்கிறது என்று சந்தேகப்பட்ட இராணுவ தளபதி அந்த சிற்பத்தை தானே உடைத்து பார்த்துவிட வேண்டும் என்று நினைத்தார். எனவே அந்த இராணுவ தளபதி அந்த குறிப்பிட்ட சிற்பத்தை தானே உடைத்தார். அதை உடைத்து பார்த்தபோதுதான் அதன் கூடு போன்ற உள்புற பகுதிக்குள் மிகவும் விலை உயர்ந்த ரத்தின கற்களும் மாணிக்கமும் வைரமும் வைடூரியமும் உள்ளே ஒளித்து வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். உள்ளே இருந்த விலையேற பெற்றவைகளை சந்தோஷத்தோடு எடுத்துக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே வேதம் நம்மை அழிக்கச் சொல்லுகிறவைகளை நாமும் அழித்துவிட வேண்டும். விக்கிரக ஆராதனையான பொருளாசையை உண்டு பண்ணும் உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள் என்று கொலோசியர் மூன்று ஐந்தில் கூறப்பட்டுள்ளபடி பொருளாசையை நாம் அழித்து போட்டால் தேவன் நமக்கு விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை தருவார். சோதோம் பட்டணத்திலே லோத்து குடியிருந்த போது அந்த தேசம் முழுவதையும் நான்கு ராஜாக்கள் வந்து சிறைப்பிடித்தனர். அவர்கள் சோதோம் கொமோராவில் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் லோத்துவையும் அவர் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் தன் வீட்டு மனுஷரில் முன்னூற்று பதினெட்டு பேரை ஆயத்தப்படுத்தி கொண்டு அந்த ராஜாக்களை துரத்தி சகல பொருட்களையும் திருப்பிக் கொண்டு வந்தார். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவருடைய பொருட்களையும் ஜனங்களையும் திருப்பிக் கொண்டு வந்துவிட்டார். எனவே சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை மட்டும் எனக்கு தாரும், பொருட்களை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். ஆனால் ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானதில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொல்லி ஆபிரகாம் அந்த ராஜா கொடுத்த பொருட்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. பொருளாசையை அவர் முற்றிலும் அழித்து போட்டார். ஆனால் ஆபிரகாமை தேவன் விட்டுவிடவில்லை. ஆபிரகாம் எதிர்பாராத ஆசீர்வாதங்களை தேவன் அவருக்கு கொடுத்தார். அவர் வெள்ளியும் பொன்னுமுடைய சீமானாக இருந்தார். வேலைக்காரர், வேலைக்காரிகள், மிருக ஜீவன்கள் என பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை ஆபிரகாம் பெற்றிருந்தார்.
ஆம் பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனையான பொருளாசையை நாம் அழிக்க வேண்டும். மேலும் தேவனுக்கு பிரியம் இல்லாதவைகளை நடப்பிக்கும் நம்முடைய சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நாம் பிழைத்துக் கொள்வோம். தேவ ஆசீர்வாதங்களையும் ஏராளமாய் பெற்றுக்கொள்வோம். God bless you. Have a blessed day.